Welcome to Ammu Kitchen Vlog. நம்ம குக்கிங் சேனலில் கல்யாண வீட்டு Thakkali Thokku எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
அடுப்பில் கடாயை வச்சு கடாய் காஞ்சதுமே தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அந்த ஆயில் நீங்கள் ஊற்றிக்கிங்க. ஆயில் காஞ்சதுமே 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வந்த பிறகும் ஒரு கொத்து கருகாப்பித்தலை போட்டுக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேன். இது நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுமே பெரிய தக்காளி 4 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கூடுதலாக வேணும்னாலும் கூடுதலாக போட்டுக்குங்க, கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக போட்டுக்குங்க. இது நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுமான அளவு. இது கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ 50 கிராம் பாசிப்பருப்பு வேக வச்சு இதில் ஊற்றிருக்கிறாங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த கல்யாண வீட்டு Thakkali Thokku ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டிருக்கேங்க. இது ரெண்டும் போட்டது நம்ம ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் வைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ மேலாப்பில் மல்லித்தழை தூவிக்கலாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.